Hey guys, welcome back to Mr Thirai Rasigan channel. இன்னைக்கு ஒரு சூப்பரான அட்வென்ச்சரும் மிஸ்டரியும் கலந்த லாங்லிங் மிஸ்டரி குரோட்டஸ் அப்படின்ற படத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த கதையில வர ஹீரோவும் ஹீரோயினும் ஒரு சாபத்தால சபிக்கப்பட்டுறாங்க. இதனாலேயே அவங்க 50 வயசுக்கு மேல உயிரோட வாழ முடியாது அப்படின்ற விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்க. அப்படி சாபம் நீங்கணும்னா ஒரே ஒரு வழிதான் இருக்கும், அதுதான் கீழ் ஸ்கிரிப்ட். அதை கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு புதையல் மேப்பை வச்சு அந்த புதையலையும் தேடி போறாங்க. ஆனா அதை எடுக்கிறது அவ்வளவு சுலபமா இருக்காது. அப்படி போற வழியில கொடூரமான ஓநாய்ங்க கிட்டையும் பெரிய பெரிய கொடுக்குகள் வச்சிருக்கிற சிலந்திங்க கிட்டையும் மாட்டிக்கிறாங்க. சோ இந்த எதிர்பாராத ஆபத்தை எல்லாம் கடந்து அந்த புதையலை எடுத்தாங்களா இல்லையா அப்படின்ற முழு கதையை பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல ஹீரோவோட பேக்ரவுண்ட் வாய்ஸ்ல தான் ஆரம்பிக்குது. அவனுக்கு அடிக்கடி இந்த கனவு வருமா. ஏதோ ஒரு பழங்காலத்து நகரத்துல இருக்க மாதிரி யாரோ ஒரு பொண்ணை ஃபாலோ பண்ணிக்கிட்டே போறான். அவ முகத்தை கவர் பண்ணிருக்கனால அவளை பார்க்கணுன்ற ஆர்வத்துல பின்னாடியே போறான். அதுவும் தண்ணியில நீச்சல் அடிச்சுக்கிட்டே இன்னொரு கரைக்கும் போய் சேர்ந்துடுறாங்க. ஒரு கட்டத்துல அந்த பொண்ணுகிட்டையும் நெருங்கிட்டான். திடீர்னு வானத்துல இருந்து ஒரு மின்னல் வருது. அதுவும் அந்த பொண்ணோட ஷோல்டர்ல ஏதோ கண்ணு மாதிரி சிம்பிள் இருக்கும். அந்த சிம்பிள் மேலேயே மின்னல் விழுகுது. அதனால அந்த பொண்ணும் பாதிக்கப்படுறா. இப்போ முகத்துல இருக்க துணியும் விலகிறது. அந்த பொண்ணை பார்த்தா ஹீரோக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும் போல, என்னை காப்பாத்து என்னை காப்பாத்துன்னு சொல்லுவா. அதுக்குள்ள ஒரு சுழல் மாதிரி வந்து அவளை மண்ணுக்குள்ள இழுத்துட்டு போயிடுது. அவ்வளவுதான், அப்படியே இந்த சீனும் கட் ஆயிடுது. ஹீரோவோட தூக்கமும் கலைஞ்சிருது. என்னடா இது, இன்னைக்கும் அதே கனவு தானா அப்படின்னு சொல்லிட்டு எப்பவும் போல ரெடி ஆயிட்டு அவன் தம்பிக்காரனை கூட்டிட்டு ஒரு பணக்காரர் வீட்டுக்கு தான் போறாங்க. அங்க போனதும் ஹீரோ என்னோட பேரு பாகி, இது என்னோட தம்பி ஃபேட்டி அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் ஆயிக்கிறாங்க. ஆக்சுவலா இவங்க எதுக்கு வந்திருக்காங்கன்னா அவங்களோட இன்னொரு ஃப்ரெண்டை இந்த பணக்காரர் தூக்கிட்டு வந்திருப்பாரு. இவரோட பேரு ஜோன். இந்த ஃப்ரெண்டுக்காரனும் பழங்காலத்து பொருட்களை விற்பாங்கல்ல அந்த மாதிரி கடையை தான் வச்சிருப்பான். அதுல ஏதோ ஒரு பழங்காலத்து பொருளை விற்க பார்த்திருக்கான். அந்த விஷயம் தெரிஞ்சதால இவனை தூக்கிட்டு வந்துட்டாங்க. இந்த பணக்காரரை பார்த்தா கவர்மெண்ட்டை சேர்ந்த ஆள் மாதிரியும் தெரியல, பழங்காலத்து பொருட்களை பாதுகாக்கிற ஆள் மாதிரியும் தெரியல. சரி, அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ஃப்ரெண்டுக்காரன் அப்படி என்ன பொருளை தான் வித்தான்னு கேட்டா அது ஒரு மன்னர் பயன்படுத்தின பழமையான எம்ப்ராய்டரி ஷூ. ஜோன் அவரோட பொண்ணுகிட்ட சொல்லி எடுத்துட்டு வர சொல்றாரு. அந்த பொண்ணை பார்த்ததும் ஹீரோவோட தம்பிக்கு ரொம்ப பிடிச்சி போயிருது. அவ பக்கத்திலேயே உட்காந்திப்பான். ஹீரோவும் இங்க பாருங்க சார், என் ஃப்ரெண்டு எந்த தப்பும் பண்ணல, அவன் ஒன்னும் அந்த பொருளை தோண்டி எடுத்து விற்பனை பண்ணல, அவனுக்கு யாரோ வித்திருக்காங்க, அதுக்கப்புறம் அவன் இன்னொரு ஆளுக்கு விற்க பார்த்திருக்கான், அவ்வளவுதான், எது என்னவோ இனிமேல் இந்த தப்பு நடக்காம பாத்துக்கிறோம், எங்களை மன்னிச்சிடுங்கன்னு சொல்றான். உடனே ஜோன் இருந்துட்டு அப்போ உங்க ஃப்ரெண்டை விடணும்னா எனக்கு ஒரு வேலை செய்யணும், இந்த எம்ப்ராய்டரி ஷூவை கிங்லாங் அப்படின்ற மலையில ஒரு மன்னரோட கல்லறையில இருந்து எடுத்துட்டு வந்ததா இருக்கும். அந்த கல்லறைக்கு கீழே இன்னொரு அரிய பொருள் இருக்கும், அதை எடுத்துட்டு வர சொல்லி இந்த டீலுக்கு ஓகேனா இப்போவே உன் ஃப்ரெண்டை கூட்டிட்டு போலான்னு சொல்றாரு. ஆனா ஹீரோக்கு விருப்பம் இல்ல, இப்போலாம் நாங்க அந்த வேலையை செய்யறதே இல்லைன்னு சொல்றான். உடனே தம்பிக்காரனும் அந்த பொண்ணை சைட் அடிச்சுக்கிட்டு ஒரு கெத்துக்காக நாங்க போறோம்னு சொல்லிடுறான். ஃப்ரெண்டுக்காரனும் அவன் தப்பிக்கிறதுக்காக அவனும் ஓகே சொல்லிடுறான். வேற வழி இல்ல, இதுக்கு மேல ஜோன் விட மாட்டாருன்னு தெரிஞ்சு போச்சு. அட ஏன்டா இப்படி பண்றீங்கன்னு ஹீரோவும் ஒத்துக்கிறான். நீங்க ஒத்துக்கிட்டா அந்த வேலை முடிஞ்ச மாதிரி தான் அப்படின்னு ஜோனு சொல்றாரு. ஆனா ஒருவேளை வெறும் கையோட திரும்பி வந்தா உங்க உயிருக்கு உத்தரவாதம் இல்ல, இப்போ உங்க ஃப்ரெண்டை கூட்டிட்டு போலான்னு சொல்லிடுறாரு.
அதாவது கீழ் ஸ்கிரிப்ட் அப்படின்ற புதையல அந்த மன்னரோட கல்லறைக்கு கீழே ரகசியமா பாதுகாப்பான இடத்துல வச்சிருப்பாங்க. அந்த கல்லறையும் லாங்லிங் ரோட்டஸ் அப்படின்ற மலைப்பகுதியில தான் இருக்கும். அந்த கீழ் ஸ்கிரிப்ட்ன்ற பொருள் தங்கத்தை விட விலை மதிப்பானது. அதை எடுக்கணும்னு ஆசைப்பட்டு போனவங்க பல பேர் இருக்காங்க. ஆனா யாருமே உயிரோட திரும்பி வந்திருக்க மாட்டாங்க. சோ அந்த இடத்த பத்தி ஆல்ரெடி ஹீரோக்கு தெரிஞ்சதால ரொம்ப ரிஸ்கா இருக்கும்னு சொல்றான். அது மட்டும் இல்லாம ஒரு புதையலை கண்டுபிடிக்கணும்னா மேப் வேணும். இப்படி எதுவுமே இல்லாம எந்த திசையை நோக்கி போறதுன்னு சொல்லுவான். அந்த ஃப்ரெண்டுக்காரன் தான் எனக்கு ஒரு இடம் தெரியும், அது கோஸ்ட் மார்க்கெட்ல கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்றான். என்னது கோஸ்ட் மார்க்கெட்டா, அப்படி ஒரு இடம் கேள்விப்பட்ட மாதிரியே இல்லையேன்னு கேட்கறான். அட நான் ஏற்கனவே போயிருக்கேன்ப்பா, வாங்க போலான்னு ரெண்டு பேத்தையும் கூட்டிட்டு போயிடுறான். அந்த மார்க்கெட்டோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா மாசத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் இந்த மார்க்கெட்டை ஓபன் பண்ணுவாங்க. அதுவும் கரெக்டா 7ஆம் தேதி இரவு 7 மணிக்கு தான் ஓபன் பண்ணுவாங்க. ராத்திரி ஃபுல்லா வியாபாரம் பண்ணிட்டு விடிஞ்ச பிறகு கடையை மூடிடுவாங்க. அதுவும் பழங்காலத்து பொருட்களை மட்டும்தான் விற்பாங்க. கரெக்டா அந்த புதையல் மேப் இருக்கிற கடைக்கும் போயிடுறாங்க. அப்போதான் ஷெர்லி அப்படின்ற பொண்ணு வருவா. இவங்க தான் கதையோட ஹீரோயின். அதான் ஹீரோவோட கனவுல வந்திருப்பால அந்த பொண்ணு தான் இவ. உண்மையாவே ஹீரோக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும் போல. நீங்க என்ன பண்றேன்னு கேட்டா இந்த கடையே இவளுக்கு சொந்தமானதுதான் சொல்றா. அப்படின்னா நல்லதா போச்சு. ஒரு வழியா ஹீரோயினுக்கு எல்லாத்தையும் புரிய வச்சு கம்மி விலைக்கு அந்த மேப்பை வாங்கிடுறாங்க. ஆனா ஹீரோயினும் அவங்களோட கூட்டிட்டு போக சொல்லி டீல் போட்டுக்கிறா. அடுத்த நாளே பொட்டி படுக்கையெல்லாம் கட்டிட்டு ஒரு மலையடி கிராமத்தை நோக்கி தான் பயணத்தை தொடங்குறாங்க. அந்த இடத்துக்கு படகுல மட்டும்தான் போக முடியும். சில ஊர் மக்களும் அந்த படகுல இருப்பாங்க. அந்த தம்பிக்காரன் சும்மா இருக்காம சத்தம் போட்டு பாடிட்டே வந்துட்டு இருப்பான். அப்போ அந்த கிராமத்தை சேர்ந்த ஆளு, சத்தம் போடாதீங்க, தண்ணிக்குள்ள இருக்கிற இரும்பு டிராகனை வர வச்சிடாதீங்க, அது மட்டும் மேல வந்ததுன்னா நம்ம கப்பலை கமுத்தாம விடாது, அதனாலதான் இந்த பகுதியில மட்டும் எந்த படகு வந்தாலும் சத்தமே இல்லாம மெதுவா போயிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா தம்பிக்காரனும் அதெல்லாம் பல நூறு வருஷமா சொல்லப்படுற கட்டுக்கதைங்க, இன்னுமா அதெல்லாம் நம்பிட்டு இருக்கீங்கன்னு அலட்சியமா சொல்லுவான். அதே சமயத்துல ஹீரோயின் வாட்ச் சரியா ஆப்ரேட் ஆகாது. அந்த வாட்சில் இருக்கிற முள்ளு ஒரே இடத்துலயே ஆடிட்டு இருக்கும். ஏதோ ஒண்ணு சரியில்லைன்னு தோணுது. அப்பவும் தம்பிக்காரன் சும்மா இருக்காம அந்த இரும்பு டிராகன் மட்டும் வந்துச்சுன்னா நான் அதை சூப்பு வச்சு குடிச்சிருவேன்னு சொல்லிட்டு இருக்கான். இப்படி அவன் பேச பேச ஹீரோயின் வாட்சில் இருக்கிற முள்ளு வேகமா சுத்த ஆரம்பிக்குது. அடுத்த செகண்டே படகு எதுலயோ மோதன மாதிரி பயங்கரமா ஆடுது. எல்லாரும் அலறி போயிடுறாங்க. உடனே அந்த ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து டிராகன் கிங் வந்துடுச்சு, டிராகன் கிங் எங்களை மன்னிச்சிடு மன்னிச்சிடு அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. உடனே ஹீரோவும் எல்லாத்தையும் உள்ள போக சொல்லிட்டு அவனோட டீம் மட்டும் ஆளுக்கு ஒரு வெப்பனை வச்சுக்கிட்டு ரெடியா நிக்கிறாங்க. நிஜமாவே அந்த டிராகனும் வந்துடுச்சு போல. பயங்கரமா தாக்க ஆரம்பிக்குது. ஒரு கட்டத்துல முன்னாடி இருக்கிற படகையை உடைச்சிட்டு மேலேயே வந்துருச்சு. என்னதான் கத்தி வச்சு வெட்டினாலும் அம்பு விட்டாலும் பேருக்கு ஏத்த மாதிரியே இரும்பு தலையோட தான் இருக்குது. சின்னதா கீறல் கூட விழுகல. அந்த டிராகன் கிட்ட பயங்கரமா போராடிட்டு இருக்காங்க. இப்போ அந்த டிராகனை கொல்ல முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. சரி அதை உயிரோட பிடிக்கலான்னு ட்ரை பண்ணி கஷ்டப்பட்டு பிடிச்சிடுறாங்க. ஆனாலும் தப்பிச்சிடுது. ஃப்ரெண்டுக்காரன் ஆப்போசிட்லேயே நிப்பான். அவனையும் கடிக்கிற மாதிரி வருது. கரெக்டா போட்டுக்குள்ள இருந்து ஒரு ஆள் வந்து அந்த டிராகனுக்கு எலக்ட்ரிக் ஷாக் கொடுத்துட்றாரு. அது தாங்க முடியாம துள்ளி குதிச்சு ஓடி போயிடுது. இந்த ஆள் வேற யாரும் இல்ல, இவங்களுக்கு தெரிஞ்ச ஆர்கியாலஜி ப்ரொஃபசர் தான். ப்ரொஃபசர் நீங்களான்னு எல்லாரும் ஷாக் ஆயிடுறாங்க.
ஒரு வழியா அந்த மலையடி கிராமத்துக்கும் வந்து சேர்ந்துடுறாங்க. இந்த ப்ரொஃபஸரும் லாங்லிங் ரோட்டஸ் மலையை பத்தி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கையில இந்த பகுதியை நோக்கி வந்துட்டு இருந்திருப்பாரு. அப்படி வரும்போது தான் இவங்களையும் மீட் பண்ணிருக்காரு. நம்ம ஹீரோக்கும் ரொம்ப சந்தோஷம். ஏற்கனவே இவங்க எல்லாரும் ஒரு டீமா தான் இருந்திருப்பாங்க. அதாவது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி புதையல தேடி கண்டுபிடிக்கிறது தான் இவங்களோட வேலையா இருந்திருக்கும். இப்போ திரும்பவும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. எல்லாரும் உற்சாகத்தோட அப்படியே கிளம்பலான்னு சொல்லும் போது இந்த தம்பிக்காரனும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் இன்னொரு ஆளை கூட்டிட்டு வரணும்னு சொல்லி எல்லாத்தையும் கூட்டிட்டு போறான். எங்களுக்கு தெரியாம யாரடா வர சொன்னேன்னு போய் பார்த்தா அந்த பணக்காரரோட பொண்ணை சைட் அடிச்சுட்டு இருந்திருப்பான்ல, எந்த கேப்ல கரெக்ட் பண்ணான்னு தெரியல. அந்த பொண்ணுக்கும் இந்த மாதிரி சாகச பயணத்துக்கெல்லாம் போகணும்னு ஆசையா இருந்திருக்கும் போல. அதனால இந்த தம்பிக்காரன் மூலமா இவங்களுக்கு முன்னாடியே இந்த இடத்துக்கு வந்துடுறா. இப்போ தம்பிக்காரனை போட்டு எல்லாரும் திட்டுறாங்க. ஏண்டா டேய், நம்ம போறதே ஆபத்தான பயணம், இந்த பொண்ணுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அவங்க அப்பாவுக்கு யார் பதில் சொல்றது அப்படின்னு அவனை கண்டபடி திட்டுறாங்க. என்ன சொன்னாலும் அந்த பொண்ணு வந்தே தீர்வேன்னு அடம் பிடிக்கிறா. உடனே ஹீரோயினும் சரி நம்மள நம்பி இவ்வளவு தூரம் வந்துட்டா பரவாயில்ல வரட்டும் அப்படின்னு சொல்ல அப்புறம் என்ன எல்லாரும் ஓகே சொல்லிடுறாங்க. அந்த பொண்ணையும் கூட்டிட்டு கிளம்பிடுறாங்க. ரொம்ப தூரம் காடு மலையெல்லாம் தாண்டி ஒரு லொகேஷனுக்கும் வந்துடுறாங்க. அவங்க சரியான பாதையில தான் வந்திருக்காங்க. காம்பஸ்லயும் கரெக்டா தான் காட்டுது. ஆனா இந்த இடத்துல ஒண்ணுமே இருக்காது. திடீர்னு அந்த தம்பிக்காரன் தடுக்கி விழுகிறான். அங்க ஒரு பள்ளம் மாதிரி இருக்கும். அது யாருக்குமே தெரியாத மாதிரி கட்டைகளை போட்டு மூடி வச்சிருப்பாங்க. கொஞ்சம் விட்டிருந்தா கண்டிப்பா உள்ள விழுந்திருப்பான். சரி இது ஏதோ பெரிய விலங்க பிடிக்கிறதுக்கான டிராப்பா இருக்கலாம்னு ஹீரோ சொல்றான். இப்போ ஹீரோயினும் இன்னொரு விஷயத்தை கவனிக்கிறா. இருக்கிறதுலே உயரமான மலை உச்சியில ஒரு கோவில் இருக்கிறத பார்த்து சொல்றா. சரி அங்க போனா நமக்கு ஏதாவது க்ளூ கிடைக்கலான்னு மலையை நோக்கி போறாங்க. கோவிலுக்கும் வந்து சேர்ந்துடுறாங்க. ப்ரொஃபசரும் அந்த கோவிலை பார்த்துட்டு நான் ஆராய்ச்சி பண்ண கோவிலே இதுதான், இந்த கோவிலை தேடி தான் நானும் வந்தேன். அப்படியே இந்த கோவிலோட வரலாறு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இங்க ஏற்கனவே ஒரு துறவி இருந்ததாகவும் அவருக்கு 2 சிஷ்யர்கள் இருந்ததா சொல்லப்படுது. அந்த துறவியும் இறந்து போன பிறகு அவரோட சிஷ்யர்கள் கலாச்சாரத்தை கடைபிடிக்காம கோவிலை இழுத்து மூடிட்டு அவங்க அவங்க ஊரை பார்த்து போயிட்டாங்களாம். சோ அப்போல இருந்து இப்போ வரைக்கும் இந்த கோவில் பூட்டப்பட்டு தான் இருக்கும். கோவிலுக்குள்ள தூசி படிஞ்சு ரொம்ப மோசமான நிலைமையிலே இருக்கும். அதுக்கு நடுவுல ஒரு மேடை போன்ற அமைப்பு, அதை சுத்தியும் 8 டிராகன் தூண்கள் இருக்கும். இப்போ ஹீரோக்கு ஒன்னு ஸ்ட்ரைக் ஆகுது. புராணத்துப்படி டிராகனுக்கு மொத்தமா 9 குழந்தைகள். அதுல ஒரு டிராகன் மட்டும் தனித்துவமா நல்ல டிராகனா இருக்குமா. மத்த 8 டிராகன்ஸும் கெட்டதை மட்டும் தான் செய்யும். அந்த மேடையில இருக்கிற கல்வெட்டுகளை படிச்சு பார்த்த பிறகு ஹீரோக்கு ஒரு க்ளூ கிடைச்சிருது. அந்த மேடைக்கு நடுவுல தனியா ஒரு பில்லர் இருக்குல்ல, அதுதான் 9வது டிராகனோட பில்லர். பாக்குறதுக்கே ஒரு வித்தியாசமான அமைப்புல இருக்கனால ஈஸியா கண்டுபிடிக்க முடியல. நம்ம ஹீரோ தான் அந்த டிராகன் தலைப்பகுதி கீழ் நோக்கி இருக்கிறத கண்டுபிடிக்கிறான். அதுவும் ரொட்டேட் பண்ற மாதிரியான மெக்கானிசம்ல இருக்கும். அதை ரொட்டேட் பண்ண உடனே மேடையே அதிர ஆரம்பிக்குது. எல்லாரும் ஒரு ஸ்டெப் பின்னாடி போயிடுறாங்க. அவங்க காலுக்கு கீழேயே அண்டர் கிரவுண்டுக்கு போறதுக்கான படிக்கட்டும் ஓபன் ஆகுது. இவங்க எல்லாரும் வெற்றிக்கான முதல் படி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னு ரொம்ப ஹாப்பி ஆறாங்க. அந்த அண்டர் கிரவுண்டுக்கு கீழேயும் வந்துடுறாங்க.
ஆனா இந்த இடத்த பார்த்தா இதுக்கு முன்னாடி யாருமே பயன்படுத்தாத மாதிரி இருக்கும். இவங்க தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருப்பாங்க. அப்போ ஹீரோ இன்னொரு விஷயத்த சொல்றான். இவங்க தேடி வந்த கீழ் ஸ்கிரிப்ட் அப்படின்ற பொருள் ஒரு பெரிய ராஜாங்கத்தை சேர்ந்ததா இருக்கும். அது ஒரு விலை மதிக்க முடியாத பொருளா இருக்கனால அந்த ராஜாங்கத்தை சேர்ந்த அரசரும் பல வழிகள்ல யோசிச்சு ஒரு ஹைடிங் மெக்கானிசத்தை உருவாக்குறாரு. அவருக்கு பல கலைகள் தெரிஞ்சிருந்தாலும் ஒரு வகையில ஹைடிங் மெக்கானிசத்தை உருவாக்குற அளவுக்கு திறமசாலியா இருந்திருப்பாரு. அதனாலதான் பல நூறு வருஷமா இந்த இடத்தை பத்தி யாருக்குமே தெரியாம இருந்திருக்கும். இந்த வரலாறெல்லாம் சொன்ன பிறகு நம்ம ஹீரோ அந்த பெரிய கதவு இருக்கிற அமைப்பை பார்த்தே தெரிஞ்சுக்கிறான். இந்த கதவு வேற ஏதாவது மெக்கானிசத்தோட கனெக்ட் ஆயிருக்கலாம், எல்லாரும் ஜாக்கிரதையா வாங்கன்னு சொல்றான். எல்லாரும் இன்ச்சு பை இன்ச்சு பார்த்து பார்த்து நடக்கிறாங்க. இந்த கதவை திறக்கணும்னா ஒரே ஒரு சான்ஸ் மட்டும் தான் இருக்கும். சோ எல்லாரும் அமைதியா இருக்க சொல்லிட்டு அவன் கொண்டு வந்த சாவியை போட்டு பார்க்கறான். அது சுத்தமா வேலை செய்யல. அந்த கதவை பார்க்கவே வித்தியாசமா பசில் மாதிரி இருக்கும். அந்த கோடிங்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டு இப்போ அவனோட டெக்னிக்லயே ஓபன் பண்ண ட்ரை பண்றான். ஒரு பசில் மாதிரி தான் இருக்கும். கிடைச்ச க்ளூஸை வச்சு அந்த டோரையும் சூப்பரா ஓபன் பண்ணிடுறான். எல்லாரும் ஆச்சரியமா பாக்குறாங்க. ஏன்னா வெளியில பார்த்தா பாலைவனம் மாதிரி இருக்கும். ஆனா இந்த இடத்துல மட்டும் ஐஸ் கட்டிகளா நிறைஞ்சிருக்கும். பார்க்கவே செம்ம அழகா இருக்கும். ஐஸ்ல நடக்கவே முடியாம ஹீரோயின் ஸ்லிப்பாக அவங்கள ஹீரோ பிடிக்க இப்போ ஹீரோயினுக்கும் ஒரு பாண்டிங் ஏற்படுது. அதே மாதிரி தம்பிக்காரனும் அவன் லவ்வர் பொண்ணு விழுகும் போது ட்ரை பண்ணுவான். ஆனா எந்த கெமிஸ்ட்ரியும் ஒர்க் அவுட் ஆகாது. இப்படியே கொஞ்ச தூரம் காமெடி பண்ணிக்கிட்டே போயிட்டு இருப்பாங்க. குறிப்பிட்ட இடத்துக்கு வந்த பிறகு அவங்க போற வழி சறுக்கலா இருக்கும். சோ கண்டிப்பா இன்னும் ஒரு அடி எடுத்து வச்சா சறுக்கிட்டு போயிருவாங்க. அப்படின்னா வேற ஏதாவது வழி இருக்குமான்னு யோசிக்கிறதுக்குள்ள திடீர்னு ஹீரோயினோட கால் ஸ்லிப் ஆயிடுது. உடனே ஹீரோவும் காப்பாத்த பின்னாடியே போவான். எப்படியோ ஐஸ்ல ஒரு கத்திய ஊனி ஹீரோயினை பிடிச்சிடறான். ஆனா அதுக்குள்ள அவங்க பின்னாடியே தம்பிக்காரனும் லவ்வர் பொண்ணும் பதட்டத்துல அவங்களும் ஸ்லிப் ஆகி வலிக்கிட்டே வராங்க. எப்படியோ ஹீரோ குத்தி வச்சிருந்த கத்தியில காலை ஊனி அவனும் நின்னுக்கிறான். இவங்க பெருமூச்சு விடுறதுக்குள்ள ஃப்ரெண்டுக்காரனும் வலிக்கி விட்டுருது. ப்ரொஃபசரையும் பிடிச்சி இழுத்துட்டு வந்துடுறான். இப்போ ஒருத்தர் மேல ஒருத்தர் மோதி எல்லாரும் சறுக்கிட்டு போக அந்த இறக்கத்தோட எண்டுகிட்டே வந்துருவாங்க. ஆனா அந்த எண்டுல ஷார்ப்பான ஐஸும் ஃபார்ம் ஆயிருக்கும். கண்டிப்பா சாகத்தான் போறோம்னு நினைக்கிறாங்க. ஹீரோவும் ஹீரோயினும் சைட்ல சின்னதா ஒரு வழியை கண்டுபிடிக்கிறாங்க. திரும்பவும் பிளான் பண்ணி பின்னாடி வர எல்லாத்தையும் அந்த குகையை நோக்கி தள்ளி விட்டுறாங்க. ஹீரோ ஹீரோயினும் தள்ளி விட்டுறான். ஆனா ஹீரோவால போக முடியல. அவ்வளவுதான்டா நம்ம கதை முடிஞ்சதுன்னு நினைக்கிறான். கரெக்டா ஹீரோயின் ஒரு கொக்கியை போட்டு ஹீரோவை காப்பாத்திடுறா. எல்லாரும் ஒருத்தர் மேல ஒருத்தர் மோதிக்கிட்டு வேகமா அந்த குகை வழியா சறுக்கிட்டு வந்து இன்னொரு நிலப்பரப்புல பொத்து பொத்துன்னு விழுகிறாங்க. இந்த இடம் பாக்குறதுக்கு ஒரு அடர்ந்த காடு மாதிரி ரொம்ப இருட்டாவும் இருக்கும். இந்த தம்பிக்காரன் சும்மா இருக்காம அந்த லவ்வர் பொண்ணை விளையாட்டுத்தனமா பயமுறுத்தி விட்டுறான். அந்த பொண்ணு பயத்துல கத்தன கத்துல தூரத்துல இருக்கிற ஓநாயை எழுப்பி விட்டுருது. அதுவும் பார்க்கவே கொடூரமான சிவப்பு கண்களோட இருக்கும். இப்படி ஒண்ணு இருக்கிறதே அவங்களுக்கு தெரியாம நடந்து வந்துட்டு இருப்பாங்க. அப்போ தம்பிக்காரனோட டார்ச் லைட்டு கீழே கடந்து எடுக்கிறான். இது எப்படி இங்க வந்திருக்கும், அதுக்கு வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மேல பார்த்தா வெளிச்சமா இருக்குது. கிட்டத்தட்ட நிலப்பரப்பு கிட்டேயே வந்துட்டாங்க போல.
இப்போதான் ஹீரோ சொல்றான், அப்படின்னா ஸ்டார்டிங்லேயே தம்பிக்காரன் ஒரு குழிக்குள்ள விழுந்திருப்பான்ல, அப்போ தவறுதலா டார்ச் லைட் உள்ள விழுந்திருக்கும், சரியா போச்சு, நம்ம ஆரம்பத்திலேயே கரெக்டா தான் வந்திருக்கோம், நம்ம தான் தேவையில்லாம இவ்வளவு தூரம் சுத்தி வந்திருக்கோம்னு சொல்றான். அப்படின்னா இந்த இடத்துக்கு கீழேயும் இன்னொரு வழி இருக்கிறதையும் கண்டுபிடிக்கிறாங்க. ஆனா இவங்களை கவனிச்சது ஒரு ஓநாய் மட்டும் இல்ல, பல ஓநாய்கள் கூட்டம் கூட்டமா வந்துட்டு இருக்கும். ஹீரோ அதே சாவியை போட்டு இந்த டோர்ல கனெக்ட் பண்ணா அது வேலையும் செய்யுது. ஆனா இவங்க வேலை முழுசா முடியல. அந்த டோர்ல இருக்கிற பேட்டர்ன்ஸ் எல்லாம் டிஃபரெண்டா இருக்கும். அதுக்குள்ள இந்த ஓநாய்கள் அவங்கள சுத்தி வளைச்சிருது. தப்பிச்சு போக வாய்ப்பே இல்லாத மாதிரி மாட்டிக்கிறாங்க. வேற வழி இல்ல, இதுங்களை எதிர்த்து சண்டை போட்டா மட்டும்தான் தப்பிக்க முடியும். ப்ரொஃபஸரையும் தீப்பந்தத்தை ரெடி பண்ண சொல்லிட்டு கவர் பண்ணிக்கிறாங்க. அந்த கூட்டத்திலேயே பெரிய ஓநாய் தலைவன் இவங்க முன்னாடி வந்து நிக்குது. அது வந்து சிக்னல் கொடுத்த உடனே ஒட்டுமொத்த கூட்டமும் சேர்ந்து அட்டாக் பண்ண ஆரம்பிக்குது. ஹீரோவோட டீமும் சரிக்கு சரியா சண்டை போடுறாங்க. அந்த லவ்வர் பொண்ணும் சும்மா இல்லைங்க, கையில ஒரு கேட்டு வில் தான் வச்சிருப்பா. அதை வச்சு பயங்கரமா அடிக்கிறா. ப்ரொஃபஸரும் தீப்பந்தத்தை ரெடி பண்ணிட்டாரு. அதை காமிச்சாலும் அந்த ஓநாய்ங்க கொஞ்சம் கூட பயப்படுற மாதிரி தெரியல. எல்லாரையும் தாவி தாவி பிடிக்கத்தான் பாக்குது. ஹீரோயின் ஒரு ஐடியா பண்ணி மேல இருக்கிற ஹோல் வழியா அவ கொக்கிய வீசுறா. அந்த மரக்கட்டையெல்லாம் உடைஞ்சு சூரிய வெளிச்சம் உள்ள வந்துருச்சு. இவங்களோட அதிர்ஷ்டமோ என்னமோ தெரியல, ஓநாய்களால சூரிய வெளிச்சத்தை தாண்டி அவங்கள நெருங்கி வரவே முடியல. இந்த சான்ஸை யூஸ் பண்ணி ஒவ்வொருத்தரா மேல வந்துடுறாங்க. லாஸ்டா ஹீரோ கிளம்புறதுக்குள்ள சூரிய ஒளி மறைஞ்சு போயிடுது. இப்போ அந்த ஓநாய்கள் சும்மா இருக்காம ஹீரோவை வெறித்தனமா அட்டாக் பண்ணுது. எப்படியோ போராடி கைத்தை பிடிச்சி பாதி தூரம் மேல ஏறிடுறான். அந்த ஓநாய் தலைவன் பிரில்லியண்டா யோசிச்சு மத்த ஓநாய்களை ஒருத்தர் மேல ஒருத்தரா நிக்க சொல்லி அதுங்க மேல வேகமா ஏறி ஜம்ப் பண்ணி ஹீரோவோட காலையே பிடிச்சிருது. அதனாலேயே ஹீரோ ஏறின கயிறு வெயிட் தாங்க முடியாம அறுந்து போற நிலைமையில இருக்கும். கரெக்டா அந்த ஓநாய் மூஞ்சிலேயே மேல இருக்கிறவங்க கண்ணாடியை வச்சு சூரிய ஒளி காமிச்ச உடனே அந்த ஓநாய் கீழே விழுந்துடுது. நம்ம ஹீரோவையும் காப்பாத்திடுறாங்க. ஒரு கட்டத்துல ஹீரோவை காப்பாத்துறதுக்குள்ள இவங்களுக்கு உயிர் போய் உயிர் வந்துருச்சு. அப்படியே சீனை கட் பண்ணா அவங்க முன்னாடி இருந்த மலையடி கிராமத்துக்கே வந்துடுறாங்க. ஹீரோயின் ஹீரோவோட காயத்துக்கு மருந்து போட்டுட்டு இருக்கா. அப்போ ஹீரோ ஷோல்டர்ல அதே மாதிரி கண்ணு சிம்பிள் இருக்கிறத பாக்குறா. அது வந்தாலே ஒரு சாபம்னு ஹீரோயின் சொல்றா. அதாவது பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி இவங்களோட முன்னோர்கள் பாலைவன பகுதியில பயணம் பண்ணிட்டு இருக்கும் போது ஒரு ஆழமான சுரங்கத்தை பாக்குறாங்க. ஏதோ வித்தியாசமா இருக்கிறத பார்த்துட்டு கீழே இறங்கி போய் ஆராய்ச்சி பண்ணவும் போறாங்க. ஆனா அந்த சுரங்கத்துக்குள்ள ஒரு மோசமான தீய சக்தி தூங்கிட்டு இருந்திருக்கும். அதை டிஸ்டர்ப் பண்ணதால அந்த சுரங்கத்துக்கு உள்ள இருந்தவங்களும் சரி வெளியில இருந்தவங்களும் சரி எல்லாருக்குமே சாபத்தை கொடுத்துருச்சு. அந்த இடத்துலயே 50 வயசுக்கு மேல இருக்கவங்க மட்டும் செத்து போயிடுறாங்க. 50 வயசுக்கு கம்மியா இருந்த ஒரு சிலர் மட்டும் உயிர் தப்பிக்கிறாங்க. இருந்தாலும் சாபம் நீங்காம தான் இருக்கும். அதனாலேயே பரம்பரை பரம்பரையா அப்போல இருந்து இப்போ வரைக்கும் 50 வயசுக்கு மேல யாருமே உயிரோட இருக்க மாட்டாங்க. அப்படிதான் ஹீரோயினோட அப்பாவும் இறந்திருப்பாரு இல்லையா. இப்போ இந்த விஷயம்லாம் ஹீரோவுக்கு இப்பதான் தெரிய வருது. அந்த சாபம் போகணும்னா கீழ் ஸ்கிரிப்டை கண்டுபிடிச்சே ஆகணும். அது யார்கிட்ட இருக்கோ அந்த வம்சத்தோட சாபமே நீங்கிரும். ஹீரோவும் அதே வம்சாவளியை சேர்ந்தவனா இருக்கனால இவனுக்கும் அதே சாபம் வந்துருச்சு. அந்த இடத்துல ஆபத்து நிறைய இருக்கனால இதுக்கு மேல உயிரை பணைய வச்சு போக முடியாதுன்னு ஹீரோயின் சொல்றா. ஆனா ஹீரோ கண்டிப்பா திரும்ப போய் ஆகணும், உயிருக்கு பயந்து பயந்து வாழ்றதுக்கு பதிலா உயிரை பணைய வச்சு அந்த கீழ் ஸ்கிரிப்டை கண்டுபிடிச்சே ஆகணும்னு சொல்றான். ஹீரோவோட மோட்டிவேஷனல் ஸ்பீச்சை பார்த்து எல்லாரும் அவன் கூட வரதுக்காக ஒத்துக்கிறாங்க. இந்த தடவை பக்காவா பிளான் போடுறாங்க. அதாவது உச்சி வெயில் இருக்கும் போது அந்த ஓட்ட வழியா போற வெளிச்சம் 30 நிமிஷத்துக்கு நகராம இருக்கும். அந்த ஓனாய்ங்க கிட்டயும் சேஃபா இருக்க முடியும். அந்த 30 நிமிஷத்துல கீழ் ஸ்கிரிப்டை எடுத்துட்டு மேல வர்றதுதான் இவங்களோட பிளானா இருக்கும். சோ திரும்பவும் ஒவ்வொருத்தரா அந்த குழிக்குள்ளேயும் இறங்கிடுறாங்க. இந்த தடவையும் அந்த ஓநாய்களால அவங்கள ஒன்னும் பண்ண முடியல. இந்த கேப்ல அண்டர் கிரவுண்ட்ல இருக்கிற கதவையும் ஓபன் பண்ணிடுறாங்க. ஆனா கயிறு போட்டு தான் உள்ள இறங்க முடியும். ஒரு வழியா கஷ்டப்பட்டு அதுக்குள்ளேயும் இறங்கி வந்துடுறாங்க. அந்த இடம் பார்க்கவே அற்புதமா இருந்தாலும் ஆபத்தும் நிறைய இருக்கும். சோ ஹீரோ இந்த இடத்த பத்தி நிறைய படிச்சதுனால ஓரளவுக்கு உஷாரா தான் இருக்கான். ஒரு கேண்டில கீழே வச்ச பிறகு அதுல இருந்து ஒரு துளி மட்டும் வடிஞ்சு கீழே இருக்கிற லைன்ல விழுகுது. உடனே பிரகாசமான வெளிச்சம் ரேடியம் லைட் மாதிரி வருது. ஏன்னா அந்த கோடுகள்ல புளோரைடு இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த இடமே சல்பர் யூஸ் பண்ணி தான் கட்டியிருப்பாங்க. அதனாலதான் இந்த இடத்துக்கு நெருப்பு அரண்மனைன்னு பேர் இருக்கிறதா ஹீரோ சொல்றான். என்னதான் அழகா இருந்தாலும் பின்னாடி ஆபத்து இருக்கும்ல. கரெக்டா ஹீரோ டிராப்பை மிதிச்சிடறான். அடுத்த செகண்டே ரெண்டு சைட்ல இருந்தும் கூர்மையான ஈட்டிகள் வேகமா பறந்து வருது. எல்லாரும் நூல் இலையில தப்பிக்கிறாங்க. அப்பவும் கண்டினியூவா ஆப்போசிட்ல படிக்கட்டுல இருந்து கத்தியா பறந்து வர எல்லாரும் குனிஞ்சுக்கிறாங்க. ஃப்ரெண்டுக்காரனோட டாலரை மட்டும் அறுத்துட்டு போயிருது. கொஞ்சம் விட்டு இருந்தா தலை தனியா போயிருக்கும். இதையெல்லாம் ஓரத்துல ஏதோ ஒரு ஜந்து இவங்களை நோட்ட விட்டுட்டு இருக்கும். அடுத்தடுத்த மேல இருந்து கூர்மையான ஒண்ணு சரு சருன்னு வந்து விழுகுது. தலை மேலையும் விழுக பாக்குது. எப்படியோ கீழே மேலன்னு விழுந்தடிச்சு எல்லா டிராப்ல இருந்தும் தப்பிச்சிடுறாங்க. அட அவ்வளவுதானா, எல்லா தடைகளையும் ஈஸியா கடந்து வந்த மாதிரி இருக்கே அப்படின்னு அந்த கீழ் ஸ்கிரிப்டை நெருங்கி போறாங்க. அப்படி நெருங்கி போனதும் மேல இருக்கிற ஓநாய்களுக்கும் ஏன் ரிவருக்குள்ள இருந்த இரும்பு டிராகனுக்கும் தெரிஞ்சு போச்சு. எல்லாம் மொத்தமா சேர்ந்து இந்த இடத்துக்குள்ள நுழைய பாக்குது. இப்போ கீழ் ஸ்கிரிப்டும் அழகா மேல வருது. அது பார்க்கவே ஆம ஓடு மாதிரியான ஷேப்ல இருக்கும். ஹீரோ ஒரு பயத்தோட தான் கையில் எடுக்கிறான். எப்படியோ எந்த விபரீதமும் நடக்கல. ஆனா எல்லா மிருகமும் கொந்தளிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அப்படியே எல்லாரும் மெதுவா திரும்பி பாக்குறாங்க. வித்தியாசமான ஸ்பைடர்ஸ் பெரிய பெரிய கொடுக்குகளை வச்சுட்டு இவங்களை நோக்கி வந்துட்டு இருக்கோம். எல்லாரும் நடுங்கி போயிடுறாங்க. இதுங்களை தாண்டி போனா மட்டும்தான் அவங்க வந்த வழியில போக முடியும். அதனால சைட்ல இருக்கிற தூண்களை ஏறி மேல இருக்கிற லைட்டுங்களை புடிச்சு தொங்கிட்டே போயிடலான்னு ட்ரை பண்றாங்க. ஆனா ஃப்ரெண்டுக்காரன் மட்டும் தவறுதலா அந்த ஸ்பைடர்ஸ் கிட்டே விழுந்துடுறான். உடனே தம்பிக்காரனும் ஹீரோவும் இறங்கி அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கீழ் ஸ்கிரிப்டையும் லவ்வர் பொண்ணுகிட்ட தூக்கி போட்டுறாங்க. அவ சேஃபா பில்லர் மேலதான் இருப்பா. ஆனா அந்த ஸ்பைடர்ஸும் வாயிலிருந்தே வலை விட்டு லவ்வர் பொண்ணை பிடிக்க பாக்குது. அப்படின்னா கீழ் ஸ்கிரிப்டை மட்டும்தான் அதுங்க டார்கெட் பண்ணுதுன்னு ஹீரோ புரிஞ்சுக்கிறான். அந்த பொண்ணையும் இழுத்து கீழே போட்டுருதுங்க. அந்த பேக்கையும் இன்னொரு பக்கம் தூக்கி போட்டுறா. அந்த சிலந்திகளும் அந்த சைடு பார்த்து டைவர்ட் ஆகி போகுது. சோ இந்த ஒரு சான்ஸை பயன்படுத்தி அந்த சிலந்திகளுக்கெல்லாம் ஆட்டம் காமிச்சிட்டு எல்லாரும் ஆப்போசிட் சைட்ல வந்துடுறாங்க. ஹீரோ ஹீரோயின் தவிர மத்த எல்லாரும் மேல போயிடுறாங்க. அங்க அந்த ஓநாய்கள் இன்னமும் அவங்களுக்காக காத்துக்கிட்டு தான் இருக்கும். இன்னும் சூரிய ஒளியும் நகரமும் இல்ல, தப்பிக்கவும் சான்ஸ் இருக்கையில ஒரு கட்டத்துல ஹீரோ மேல வந்துடுறான். ஆனா ஹீரோயினை மட்டும் அந்த சிலந்திங்க வலை வீசி தூக்கிட்டு போயிருது. இருந்தாலும் ஹீரோ விடுவானா? திரும்பவும் உள்ளார குதிச்சு வந்து இந்த தடவை சும்மா தாறுமாறா அடிச்சு அந்த சிலந்திகளை பறக்க விடுறான். என்னதான் அடிச்சாலும் பிடிச்சாலும் அந்த சிலந்திங்க வச வசன்னு வந்துட்டே தான் இருக்கும். எல்லாமே சுத்தி வளைச்சிருதுங்க. ஹீரோயினும் நீ எதுக்கு இங்க வந்த, உனக்கு உயிர் மேல ஆசை இல்லையான்னு கேக்குறா. அதேபடி சாவல கூட நம்மள பிரிக்க முடியாது அப்படின்னு காதல் வசனம்லாம் பேசுறான். கரெக்டா தம்பிக்காரனும் கீழே வந்து இவங்களோட சேர்ந்துக்கிறான். அடப்பாவி, நீ ஏன்டா இங்க வந்தேன்னு கேட்டா என் அண்ணனுக்காக நான் இதை கூட பண்ண மாட்டேனான்னு இவனும் பாசமலை கொட்டுறான். இவனுக்கு பின்னாடியே அந்த லவ்வர் பொண்ணு இருக்கால, அவளும் வந்து இவங்களோட ஜாயின் பண்ணிக்கிறா. அப்புறம் என்ன, ப்ரொஃபசரும் ஃப்ரெண்டுக்காரனும் கீழே வந்துடுறாங்க. ஆனா மேல சூரிய ஒளி மறைஞ்சதால அந்த வழியும் க்ளோஸ் ஆயிடுது. எப்படி தப்பிக்க போறாங்கன்னு தெரியல. இவ்வளவு நேரம் ஃப்ரெண்டுக்காரன் எல்லாத்துக்கும் பயந்துட்டு இருப்பான்ல, ஆனா மத்தவங்களெல்லாம் ஹைடாவ சொல்லிட்டு இந்த தடவை தைரியமா சிலந்திங்களோட சண்டை போடுறான். அப்படி இப்படின்னு தாவி போகும்போது அவன் இடுப்புல இருந்த வாட்டர் பாட்டில் உடஞ்சு போய் தண்ணியெல்லாம் கீழே ஊத்திருது. எப்படியோ அந்த டிராப்பை எடுத்து ஒரு கேட்டு மாதிரி அமைச்சு ஃப்ரெண்டுக்காரனையும் சேஃபா கொண்டு வந்துடுறாங்க. இதுக்கு மேல போறதுக்கு வழியே இல்லை. இப்போதான் ஹீரோக்கு புத்திசாலித்தனமான ஒரு யோசனையும் வருது. ஆக்சுவலா அந்த ஃப்ரெண்டுக்காரனோட வாட்டர் பாட்டில் இருந்தது தண்ணி இல்ல, ஆல்கஹால் தான் கொண்டு வந்திருப்பான். ஆல்ரெடி அவன் வரும்போதே நிறைய கீழே சிந்திருக்கும்ல, அப்புறம் இந்த இடம் ஃபுல்லா சல்ஃபர் கலந்து தானே கட்டியிருப்பாங்க. அப்படின்னா அதிக அளவுல சல்ஃபரை ஹீட் பண்ணா நெருப்பு உண்டாகும். ஸோ ஒரு லைட்டர் எடுத்து அந்த ஆல்கஹால் மேலேயே போட்டு விட்டுறான். அதை பத்த வச்ச உடனே அந்த இடமே பயங்கரமான பிளாஸ்ட் ஆகுது. அந்த சிலந்திங்க எல்லாமே அழிஞ்சு போயிடுது. ஒரே புகை மண்டலமா சூழ்ந்திருக்க ஹீரோயினுக்கு ஹீரோ மேல காதலும் அதிகரிக்குது. ஒரு வழியா சாதிச்சிட்டோம்னு எல்லாரும் கை கோர்த்து நிக்கிறப்போ ஹீரோயினோட வாட்சில இருக்கிற முள்ளு வேகமா சுத்த ஆரம்பிக்குது. அப்படின்னா டிராகன் கிங்கும் பக்கத்துலதான் இருக்குன்னு புரிஞ்சுக்கிறா. உடனே மத்தவங்க கிட்டே சொல்றா, அந்த டிராகனும் தண்ணிக்குள்ள மட்டும்தானே இருக்கும். அப்படி யோசிக்கும் போதே அவங்களுக்கு பின்னாடி பயங்கரமா இடிஞ்சு விழுகிற மாதிரி சத்தம் கேக்குது. அப்படின்னா இந்த செவுத்துக்கு பின்னாடி தண்ணி இருக்கு. அப்போ அந்த டிராகன் கிங் இங்க இருக்குன்னா கண்டிப்பா அது வெளியில இருக்கிற ரிவரா தான் இருக்கும். அந்த டிராகன் கிங் தான் அந்த செவுத்தை உடைச்சிட்டு இருக்கும். உடனே இவங்களும் ஒரு பிளான் போட்டு ஒரு பெரிய மரக்கட்டையால செவுத்தை உடைக்கிறாங்க. அது விரிசலும் விட்டுருச்சு. செவுரு வழியா தண்ணியும் உள்ள வர ஆரம்பிக்குது. எல்லாரும் ஸ்ட்ராங்கா தூண்களை பிடிச்சிக்கிறாங்க. அதாவது இந்த செவுருக்கு பின்னாடி அந்த ரிவர் கனெக்ட் ஆயிருக்கனால இது வழியா தண்ணி உள்ள வந்தாலும் அவங்களால நீந்தி போயிட முடியும். அதுக்கேத்த மாதிரியே டிராகன் கிங்கும் செவுத்தை உடைச்சிட்டு உள்ள வந்துருச்சு. அந்த இடம் முழுக்க தண்ணியும் நிரம்ப ஆரம்பிக்குது. கூடவே டிராகன் கிங்கும் உள்ள வந்துருச்சு. இதுதான்டா நல்ல சான்ஸ்னு அந்த செவுத்துல இருந்த துளை வழியா நீந்திக்கிட்டே வெளியே போறாங்க. ஆனா அந்த டிராகன் கிங் இவங்கள பார்த்துருச்சு. ஹீரோ அதை பார்த்துட்டு வேக வேகமா நீந்தி போறான். கரெக்டா அந்த கட்டடமும் இடிஞ்சு விழுக டிராகன் கிங்கும் இடிபாடுக்குள்ள சிக்கி செத்து போயிருது. ஃபைனலா இவங்க பிளான் பண்ண மாதிரியே தப்பிச்சும் வந்துடுறாங்க.
அவங்க நினைச்ச மாதிரியே கீழ் ஸ்கிரிப்டை எடுத்தனால ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் இருந்த சாபமும் நீங்கிருச்சு. அதாவது ஷோல்டர்ல இருந்த ஐ சிம்பிளும் காணாம போயிடுச்சு. இவங்கெல்லாம் அவங்க ஊரை பார்த்து ட்ரெயின்ல போகையில ஹீரோயின் ஒரு விஷயத்த சொல்றா. அவளோட அப்பாவும் அந்த பணக்காரரும் க்ளோஸ் ஃப்ரெண்டா இருந்திருப்பாங்க. ஸோ ஹீரோயினோட அப்பா 50 வயசுலயே இறந்து போயிடுறாரு. அதுக்கு முன்னாடி கீழ் ஸ்கிரிப்டுக்கான தடயங்களை கண்டுபிடிச்சி ஹீரோயின்ட்ட தான் கொடுத்திருப்பாரு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட பணக்காரர் ஜோனும் அவரோட ஃப்ரெண்டு மாதிரியே ஹீரோயினோட ஆயுசும் முடிஞ்சிடக்கூடாது அப்படின்னு ஹீரோவை பிளான் பண்ணி தான் பிளாக்மெயில் பண்ணியிருப்பாரு. இந்த விஷயம் ஹீரோயினுக்கும் தெரிஞ்சுதான் நடந்திருக்கும். ஹீரோவோட உதவி இல்லாம இந்த இடத்துக்கு போகவே முடியாது. ஆனா இவ்வளவு ஆபத்து சந்திப்பாங்கன்னு ஹீரோயின் கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டா. இந்த உண்மையெல்லாம் ஹீரோ கிட்ட ரொம்ப குற்ற உணர்ச்சியோட ஃபீல் பண்ணி சொல்றா. ஆனா ஹீரோ அதை பெருசா எடுத்துக்கல. ஏன்னா அவன் ஆல்ரெடி கண்டுபிடிச்சிட்டான். இருந்தாலும் ஹீரோயின் மேல இருக்கிற லவ்னால வெளியில காமிச்சிக்காம இருந்திருப்பான். காதலுக்காக எந்த எல்லைக்கு வேணாலும் போகலாம் அப்படின்ற உதாரணத்தோட இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. ஸோ இந்த படம் எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னமும் Mr. Thirai Rasigan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் போட்டுருங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Until stay tuned, bye bye.